ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. இந்த உலக வாழ்க்கையில நம்ம எல்லாருமே இன்பமா வாழணும் தான் நினைக்கிறோம். யாராவது துன்பத்தை விரும்புகிறோமா? சாப்பிடுகிற பொருள்கள் கூட குழந்தைகள் இனிப்பான பொருளை தான் விரும்புறாங்க. அதனால மருந்து கூட இனிப்பான முறையில தான் கொடுக்கணும். இனிமையை விரும்புகின்ற நாம் துன்பத்தை விரும்புவதில்லை. ஆனா துன்பத்தை பெறாமல் இருப்பதற்கான வழியை நாம் ஏதாவது செய்கிறோமான்னு கேட்டா செய்கிறதே இல்லை. அப்பர் சுவாமிகள் நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டுமா, துயரம் இல்லாமல் இருக்க வேண்டுமா? அருமையா ஒரு வழி சொல்றேன் கேளுங்கிறார். அது என்ன, துன்பம் வேற துயரம் வேறயா? ஆமா, துன்பம் என்பது உடல் அளவிலே ஏற்படக்கூடியது, துயரம் என்பது மனதளவிலே ஏற்படக்கூடியது. மனதளவிலே ஏற்பட்டாலும் உடல் அளவிலே ஏற்பட்டாலும் சோர்வு ஏற்படும், ஒரு காரியமும் பண்ண முடியாது. இந்த ரெண்டு இல்லாம இருந்தா அது மட்டும் போதுமா? பத்தாது. இன்பம்னு ஒண்ணு வேணும். இப்ப நாம எல்லாம் துன்ப நீக்கத்தை இன்பம் என்று நினைக்கிறோம். வெயில்ல போயிட்டு வர்றோம், ஒரு மரத்து நிழல்ல போய் நிக்கிறோம், என்ன இன்பமா இருக்குதுன்னு நினைக்கிறோம். அது இன்பமா? இல்ல, துன்ப நீக்கம். ஆனா இன்பம் வேறு. அந்த இன்பத்தையும் பெறுவதற்கு வழி சொல்கிறார். துன்ப நீக்கமும் பெற்று இன்பத்தையும் பெறுவதற்கு அழகா ஒரு வழி சொல்கிறார். எங்க சொல்றாருன்னா திரு ஆனைக்காவில சொல்றார். துன்பமின்றி துயரின்றி என்றும் நீர் இன்பம் வேண்டில், எல்லாம் வேணுமா? ஒரு வழி சொல்றேன் கேளுங்க. ராப்பகல் ஏத்துமின், இரவும் பகலும் எந்த பிரானை ஏத்தி வழிபடுங்கள். என்பன் ஈசன் இறைவன் என்று உள்குவார்க்கு அன்பனாகிடும் ஆனைக்கா அண்ணலே என்று போற்றுகின்றார். என் பொன், நம்ம குழந்தைகளை கொஞ்சிறோம்ல, என் தங்கம் என் வைரம் இது கொஞ்சிறோம் இல்லையா? அது மாதிரி இறைவனை மனதுக்குள்ளே வைத்து கொஞ்சி மகிழ வேண்டும். என் பொன் ஈசன் இறைவன் என்று ஒழுகுவார்க்கு அன்பனாகிடும் அணைக்கா அண்ணலே என்று சொல்கிறார். அன்பனாகி இருந்து அணுக்கனாகி இருந்து நமக்கு துன்ப நீக்கத்தை தந்து இன்பம் தருகிற பெருமானை இறைவனாக ஏற்று இன்ப வாழ்வு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.